பொம்பளைங்கன்னா அப்படியே உடைச்சி ஆசிப்பா ஒத்தி
ம், ரூபத்துக்கு தான் மஸ்தானாவா? சரி இருக்கட்டும். பக்கம் பேருக்கு வணக்கங்க. நான் நல்லா இருக்கீங்களா? நீங்க நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க தெரியும். ஏன்னா நீங்களும் நல்லா தான் இந்த இடத்துக்கு நாங்க வர முடியும். அப்புறம் அண்ணே வாங்க மணி அண்ணே, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன்ப்பா.
என்ன என்ன மழையில எல்லாம் நனைஞ்சிட்டீங்களா? குளிச்சுட்டு வந்திருக்கீங்களா இல்லை மழையில நனைஞ்சிருக்கீங்களா?
தொட்டில போய் விழுந்துட்டு வந்தேன்.
ஆ, தொட்டியில விழுந்து எழுந்திருக்கீங்களா?
வேணும்னா அந்த குளத்துல கூட தண்ணி போடலாம்.
இல்ல மற்றவங்களும் நல்லா இருக்காங்க, நீங்க மட்டும் தொப்ப தொப்பையா உட்காந்துருக்கீங்களா? என்ன காரணம்? உழைப்பு உழைப்பு.
கீழே சைக்கிள் ஓட்டுறோம்ல.
ஏன்னா இங்கெல்லாம் ஓட்டுற மிதிக்கிற. ஆனா சரி விடுனே. அப்புறம் வாங்கினேன், நல்லா இருக்கீங்களா? அப்புறம் மறுபடியும் நல்லா இருக்கீங்களா? அப்படியே நடிப்பேன் கறந்துக்கிட்டு அப்படியே ஓகேக்கார புள்ள உள்ள வருதுற மாதிரி.
அக்கா
அக்கா நொக்கான்னா பொட்டியை கிளம்பி விடுவேன். நான் உனக்கு மாமியா வேணும். அத்தை அத்தை.
அத்தையா ஏத்த
ஏய் என்ன அத்தை ஏத்தன்ற? முகர கட்டையை பாரு, முகர கட்டையை.
ஏன் அத்தான்னு சொன்னீங்களா? அதே ஏத்தான்னு.
ஆ இல்ல அக்கா நொக்கா வேணும்ல, என்ன அக்கா நொக்கா வேணுது?
என்னடி நொக்கா?
ஏ அத்தை உனக்கு நான் மாமியா வேணும்.
உங்க அப்பனுக்கு நீ பிறந்தையா, உங்க ஓத்தாவுக்கு நான் பிறந்தனா?
ஏய் நான் உனக்கு மாமியா வேணும். ஒழுக்க வேற. உங்க உங்க அப்பனோட பிறந்திருக்கேன், அப்ப நான் உனக்கு மாமியா தானே வேணும்.
மாமியாருமே உன் டப்பா தெரிச்சு போகும். நீ எத்தனை டான்சர் வந்தாலும் என்கிட்ட பேசி ஜெயிச்சிட்டேன்னா உனக்கு நான் புருஷனா ஒர்க் பண்றேன்.
ஏ
நீ
சீ கர்மம், எனக்கு புருஷன்லாம் வேணாம். எனக்கு புருஷன்ற பேரை கட்டவே கடுப்பா இருக்குது. இன்னுமா உனக்கு? நானே எனக்கு புருஷன் வந்து சோத்துல வஸ்த வச்சிருவேன்.
அப்ப இன்னொரு புருஷன் பிடிக்க சப்பட்டை ஒதுக்கி.
ஏய் இங்க பார், அப்படின்னா என் ஆள்கிட்ட சம்மதம் கேளு.
நான் என்ன நீ பேசணும்னு பேசாம போறதுக்கு சுதாகர் வீடியோ எடுக்கிறாள் நினைச்சியா?
ஏய் நீ இம்புருட்டான இம்புருட்டன்ட்ட கேளு. சம்மதம் சொன்னா ஓகே.
என்னடா அசி என்னடா
பேசாதே.
சரி அப்ப நான் வச்சுக்கலாம்.
மௌதேவி நீ நல்ல புருஷனா இருக்கவே சரி, பேர்ல கள்ள புருஷன் இது கிரகமா. சரி போட்டோம். ஜூ போட்டு எடுங்க. அப்பதான் எடுப்ப, வீடியோலாம் எடுப்ப, நிறைய எடுப்ப. ஆனா வெளியில விட மாட்டேன்.
டேய் இருமா மேடம், உங்களை எங்க வச்சு பார்த்தாலும் பெருசா தான் தெரியும்.
ஏன்? யாருக்கு முகர கட்டையை பாரு, முகர கட்டையை. நீ அத்தைகிட்ட ஒழுக்கமா பேச இல்லைன்னா உனக்கு பொண்ணு தர மாட்டேன், டைவர்ஸ் பண்ணிடுவேன்.
இங்க ஒரு அத்தை போட்டு
சி உள்ள பிடிக்க கேட்டீங்களா?
ஏய்
எங்க அட பாத்தீங்களா? அங்கே கேட்டீங்களா? எங்க அட பாத்தீங்களா? அங்கே எதையோ நினைச்சேன், எதையோ மறந்தேனா. அடே ஆத்துக்கார மனசு போல இருக்கே, அட அம்மனா வேற எதுக்கு இருக்கே. வாங்கண்ணா
அடே வாங்கண்ணா.
வாங்கண்ணா.
மடிசாறு புறவைக்கு இல்லாத அழகா வேறாரு என்னட்ட நடபட்டு வருவா. மடிசாறு புறவைக்கு இல்லாத அழகா வேறாரு என்னட்ட நடபட்டு வருவா. மூக்கிலையோ மூக்கிலையோ முடியிலையோ அழகுலையோ நேக்கு ஆடி கட்டட்டுமா? வாங்கண்ணா, அட வாங்கண்ணா, வரதையா வாங்கண்ணா, அத்தனை பேரும் அட வாயா.
ஊக்கு அதுல குத்த போதாரு.
சீ, முகர கட்ட எங்க பாத்துக்கிட்டு
எடுத்து விட்டுவாடா போடா. வாங்கடா, அட வாங்கடா.
வாங்கண்ணா, அட வாங்கண்ணா. இல்லாத ஆசைக்கு என்ன அழகு அல்லாட்ட இருக்குன்னு நினைக்கணும். பிரஸ் தஞ்சாவூர் கிளம்பத்த முறைப்பட்டு வாங்கி தலைமையில சூடிட்டு பொல்லாத ஆசைக்கு என்ன அழகு அல்லாட்ட இருக்குன்னு நினைக்கணும்.
என்னத்தடா வார்த்தை? டேய் அழுகாதடா.
டான்ஸுக்கு எத்த தண்டி குண்டிடா.
நீ பின்னாடி திரும்பாதம்மா, ஒரு மாதிரியா பள்ளிய பயப்படுறான்ல.
முகரக்கட்டையை பாரு புள்ளை, முகரக்கட்டையும்.
நீ கொஞ்சம் கீழே இறங்கி பாரு.
எனக்கு நான் தலையில தாங்கி கீழே வைக்க பார்க்கணும்னு நீ கொஞ்சம் கீழே இறக்கி பாடுற.
மோட்சம் கிடைக்கும்.
உனக்கு வீச்சா கிடைக்க கொஞ்சம் கீழே குத்தினா ஏ போடுறா நாச போட்டுக்க.
தெப்பகுளம்.
பொல்லாத ஆசைக்கு
உள்ளாத ஆசைக்கு என்ன அழகல்
ரெண்டு நீ உன்னத்தோட வரியா மாமா, ரெண்டுல நீ உன்னத்தோட வரியா வரவா,
ரெண்டு உன்னத்தோட வரனே, ரெண்டு உன்னத்தோட வரனே.
ரெண்டுல நீ உன்னத்தோட வரியா மாமா, ரெண்டு.
இப்ப என்ன பண்ண?
அது ரெண்டுல ஒன்னத்தோட வாரேன்னு வச்சிருச்சு.
அந்த புள்ள பாடினா நீ பாடுவியா?
அது திரும்ப அந்த பாட்டு
ஆமா, பின்பாடுக்காரனா வாங்கி பண்ணோம்ல.
அந்த புள்ள பாடினா நீ பாடுவியா?
பின்னாடி பாடுனா அந்த பாட்டுடைய வரியை வந்து ரெண்டுலனா ஒன்னத்தோட வரேன்னே.
இருப்பா.
ம்
இதே மாதிரி ஓ பண்ண உன் கள்ள பொண்டாட்டி பாடும்போது நான் பாடினா சும்மா இருப்பியா?
உங்கள்ல பொண்டாட்டி நான் என்னத்தா கண்டேன்?
உங்க வார்த்தை வாத்தியாரே, உங்க வார்த்தை.
இப்ப நீ என்ன சொல்ல வர?
சரி சரி, அடிச்சுக்கிறாம ஆளுக்கு ஒரு குடமா தண்ணியை குடி.
ரெண்டு ரெண்டு ஒன்னத்தடா வரியா? ரெண்டு ரெண்டு பணியார சுட்ட தரவா? என் புருஷா பணியார
ஆப்பம் சுட்டு தரவா? ஆப்பம் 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 சுட்டு தரவா?
கட்ட வண்டி, கட்ட வண்டி, கல்யாணி கலண்ட வண்டி, நானும் தெரிஞ்ச வண்டி, நாகரிக அறிஞ்ச வண்டி, கட்ட வண்டி உத்திரமம்மா மாட்டிக்கிட்ட அடி அமரமா.
கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, நாடு தெரிஞ்ச வண்டி, நாகரிக அறிஞ்ச வண்டி,
கட்ட வண்டி உத்திரமம்மா
அடி ராமடி ராமா.
ஒதுங்கி நிக்கிற காரு, அதை மறந்து விட்டது யாரு?
ஒதுங்கி நிக்குது காரு, அதை பொட்டிக்க விட்டது யாரு? காத்தடிக்க பாம்பு ஒண்ணு நான் தரவா?
அடி பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
தீபாவளி வரும் மீனாட்சி,
பாண்டியரி சொக்கத்தங்க பாச வச்ச.
நீ பாச வச்ச ராஜாத்தே.
இந்த அருமையான குண்டியலூர் ஆட்டத்தை பாராட்டி.
இது குண்டியில ஒரு ஆட்டமாடா?
ஏ மாமா, எப்படி மாமா கை போச்சு?
போடாத வேஷமல போட்ட
போடாத வேதம் போட்டாத சுந்தரிஞ்சு மீனாத்தி கட முடிக்க நடந்தாரு.
ஏம்மா, நாங்க ஊர் வரி காசு போட்டு நாடகம் நடத்த எல்லாரும் போங்க போங்கன்னா யார் பாக்குறது?
போடாத வேஷமல போட்ட.
அவர் போட போறாரு.
அவர் ஒரு போட்டு போட்டு போ.
நடனமையில் நாட்டிய பேரரசி உங்கள் மத்தியிலே டான்ஸாக நடிக்கும் அருமை மகள் சிவகாமி அவர்களுக்கு விழா கமிட்டிகள் சார்பாக கொண்டாடப்படுகிறது.
எனக்கு பொன்னாடி போட்டி போல புரிய அன்பு கிராமத்து மக்களுக்கும் இளைஞர் நற்பணி மன்றத்தார் அனைவருக்கும் மகளிர் அனைவருக்கும் என் சார்பாகவும் என் கலை குடும்பத்து சார்பாகவும் நன்றி.
சும்மா போ.
அதை வணக்கம். நீ வச்சுக்க, நீ ஏன் மொட்டை குண்டியை குளிக்கிற, துட்டியை கட்டி இனிமேட்டு குளி.
நீ யாருக்கு குடிக்கையில பாக்குற? அப்படியே சைஸா வர்றது பாத்ரூமுக்கு.
எதுக்கு சோப்பு கேட்டீங்களடா? தெரியாம உனக்கு சோப்பு எடுத்துட்டு வந்துட்டேன். என் மறந்துட்டு சோப்பு வச்சுட்டு போயிட்டா உள்ள சோப்பு எடுத்து கொடுக்க போனதுக்கு இந்த தண்டம்மா கருமம்.
நான் சொல்லிட்டா வரியா ஜோப்பு எடுக்கிற?
சரி சரி புடி. இவன் வந்து தாக்க முடியல அப்பா அன்னைக்கு விடிகிற வரையும். அப்ப புடிங்கம்மா.
பக்கத்துல வாங்க.
செக்கப்போடு போட்டானே சவுக்கு கண்ணால, சத்தியமா பார்க்கல இதுக்கு முன்னால, தாங்கத்தான் முடியல ஐயோ என்னால, ஏ தவனே நழுவுது ஏ தன்னால.
தக்கப்படி போட்டானே தவிக்க கண்ணாலே.
போட்டானே சவுக்கு கண்ணால, சத்தியமா பார்க்கல இதுக்கு முன்னால, தாங்கத்தான் முடியல ஐயோ என்னால, ஏ தவனே நழுவுது ஏ தன்னால. ஏ சி அந்த ஆளுக்கு வாட வருதியா, எங்கிட்ட போக தெரியாத இடத்துல போயிருக்காரு பாவத்தை. ம் ம் சரி பிடிங்கண்ணே. கருவ காட்டு கருவாயா அழகாலம் எல்லாம் வருவாயா, முத்த கொடுக்கும் திருவாயா, அரை மூச்சு முட்டை விடுவாயா.
என்ன தக்க வச்சுக்கிட்டு இருக்கு?
கருவ காட்டு கருவாயா, அட காலம் எல்லாம் வருவாயா. முத்த கொடுக்கும் திருவாயா, அரை மூச்சு முட்டை விடுவாயா. நான் வெள்ளாங்கட்டு வெள்ளத்தை விட்டு ஓ வெட்டி வச்சு வேங்கி கட்டு, ஓ அண்ணா கிட்ட இடிச்சுக்கிட்டு ஆயுள் முழுது அன்ப கொட்டு. கருவ காட்டு கருவாயா, அட காலம் என்ன. தம்பி மருமகனே, அத்தை உங்கள்கிட்ட தான் வரேன்.
சொல்லுங்க அத்தை.
நல்லா பிடிங்க, நல்லா பிடிங்க, உங்கள்கிட்ட தான் அத்தை ஆடி வரேன்.
என்னங்க அண்ணே, எனக்கு அப்படியே ஆல் ரவுண்ட் மாதிரியே தெரியுதுண்ணே.
ஐயே, உன் பழக்க வழக்கம் இன்னும் பத்தலையே.
ஏன் டேப்பு சின்னதா இருக்கு? லேசா சப்பு குறைஞ்சிருச்சுடா.
ஏய், ஆக மொத்தம் எல்லாரும் சொல்லி ஊர்ல
கழுவுற சொல்லி கொஞ்சம் சொல்றேன்.
நானும் உங்க டேப்ப சொன்னேன், இந்த டேப்ப சொன்னேன்.
ஆ இல்லை எங்கே டேப்பு
அது வாசிக்க குட்டி போட்டு அதே மாதிரி நீங்க பாடி வரும்போது நான் ஒண்ணும் பண்ண முடியல.
ஆ குட்டி போடணும். இங்க நீ நினைக்கிற மாதிரி குட்டி போடுறதுக்கு கர்ப்பப்பை கிடையாது, கட்டப்பையும் கிடையாது.
இன்னொரு விஷயம் என்னன்னு தெரியுமா? இன்னொரு விஷயம் என்னன்னு தெரியுமா?
என்ன
அப்படியே ஒரு வாய்ப்பு ஒரு காலத்துல இருந்தாலும் நானே உங்களை காதலிச்சு கல்யாணம் பண்ணினாலும் பண்ணினாலும் வீட்டுல போய் ரெண்டு பாயை விரிச்சு மூணு தலைவாணியை போட்டு
ஆ ஆ பண்ணுனாலும் பண்ணுனாலும் வீட்டுல போய் விரிச்சு
ஏன் மூணு தடவை எதுக்குடா?
போட்டு அட என்னையா பண்ணுவ?
என்ன பண்ணுவேன்னு கேளுமா. கதவை அடைச்சிட்டு வீட்டுக்கு வெளியே வந்துருவேன்.
ஏய்,
ஏன்னு கேளு.
ஏன்
எவ்வளவு கெட்டிக்கார பையன்.
அந்த செடியை எதுக்கு போய் நம்ம வழியை சொல்ற? எதுக்குயா?
அவன் உள்ள விட்டுட்டு வேடிக்கை பார்ப்பான். சரி புடிங்க. அடி எப்போது பார்த்த புள்ள மாலையால தெரியவில்லை, எப்போது பார்த்த புள்ள மாலையால தெரியவில்லை. என்னமோ பண்ணுற என்னமோ பண்ணுற எங்கேயோ செல்லுற என் போல தெரியவில்லை, அது என்னால புரியவில்லை.
உன்னை எப்போதும் பாருமில்ல.
இல்லைன்னா நீ ஆச்சு தகர்த்திடுவ.
ஏப்பா சரி, இப்ப என் மச்சான் இம்புருட்ட போறேன்.
அவர்கிட்ட போகாதம்மா. அந்த ஆளு சீனி ஆகுற ரெண்டு காலையும் கையில கட்டி இழுத்து விட்டாலும் இழுத்து விடியா.
சரி பாப்போம். அப்படியும் அடி வாடி என் கருத்த பிள்ளை, தஞ்சை நாளாக உறக்கமில்ல. அடி வாடி அடி வாடி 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 என் கருத்த பிள்ளை.